ஆமா சார், அது எங்க அண்ணன் பொண்ணுதான்.
எப்படிம்மா அந்த சம்பவம் நடந்தது?
சார், அந்த பொண்ணு கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிக்கிறா. அவளுக்கு சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷன். நேத்து ஸ்கூலுக்கு போயிருந்தா. ஸ்கூலுக்கு போயிட்டு வர்ற வழியில இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. பத்து லட்ச ரூபாய் செலவாகுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. வேற வழியே இல்ல சார். நீங்க ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க சார். உங்களால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லுங்க சார், ப்ளீஸ் சார்.
சரிம்மா, நீங்க அழுவுறத பார்த்தா எனக்கே பரிதாபமா இருக்கு. நூறு ரூபாய் கொடுக்கலான்னு தான் நினைச்சேன். கரண்ட் பணம் கட்ட ஆயிரம் ரூபாய் வச்சிருந்த, அதை அனுப்பி விடுற. அந்த குழந்தைக்கு என்னால முடிஞ்ச உதவிமா. என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் சொல்லி ஏதாவது ஹெல்ப் பண்ண சொல்றேம்மா.
ரொம்ப thanks sir. ஒரு ஆயிரம் ரூபாய் அனுப்புறதுக்குள்ள எத்தனை கொஸ்டின் கேக்குறா பாரதேசி. ஐ, வந்துருச்சு. சூப்பர். பிச்சைக்காரனா இருப்பான் போல. ஆயிரம் ரூபாய் தான் அனுப்பிச்சிருக்கான். இவனுக்கா இவ்வளவு பர்ஃபார்மன்ஸ் பண்ணோம்? பிரியா, இன்னைக்கு மட்டும் கிட்டத்தட்ட எண்பதாயிரம் ரூபாய்க்கு மேல எனக்கு வந்திருக்குடி. உனக்கு எவ்வளவு வந்திருக்கு? பத்தாயிரம் ரூபாய் வந்தது. உனக்கு பர்ஃபார்மன்ஸ் பத்துலடி. என்ன மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணி இருக்க மாட்ட. எவனுமே ஏமாறவே மாட்டேங்கிறான்டி என்கிட்ட.
கருணா, ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தா எனக்கு ஜிபே பண்ணி விடு.
எதுக்குங்க?
பாவம், ஒரு ஏழை பொண்ணுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அந்த பொண்ணுக்கு நம்மளால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுவோம், அதுக்கு தான் கேட்டேன்.
உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணா?
இல்ல, என் ஃப்ரெண்டு Facebookல பாத்திருக்கா, அந்த பொண்ணுக்கு தான்.
ஏங்க இதையெல்லாம் நம்பிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் ஃப்ராடா இருக்கும்.
இல்லடா, கன்ஃபார்ம் பண்றக்கா என் ஃப்ரெண்டு போன்ல கூப்பிட்டு பேசியிருக்கா, உண்மையா தான் இருக்கு.
நான் இவ்வளவு தூரம் சொல்றேன், நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க. அது நூத்துக்கு நூறு ஃப்ராடா தான் இருக்கும். அத விடுங்க. மார்க்கெட்ல புது நெக்லஸ் வந்திருக்கு, நான் வாங்கிக்கட்டுமா?
ஏன்டா, உங்க அம்மா அப்பா வீட்ல இருந்து ஏதாவது பணம் கொடுத்தாங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. நானும் என் ஃப்ரெண்டு சேர்ந்து ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இங்க அதுல நான் தாங்க அதிகமா சம்பாரிச்சேன். இது பாருங்க, நேத்து இன்னைக்கு சேர்ந்து நானு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் சம்பாரிச்சிருக்கிறேங்க. என் ஃப்ரெண்டு பத்தாயிரம் ரூபாய் தாங்க சம்பாரிச்சிருக்கிறான். அவளுக்கு திறமையே பத்தல.
என்னடி சொல்ற? எனக்கு புரியலையே.
நீங்க கேட்டீங்கல்ல ஆயிரம் ரூபாய் அனுப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த பிசினஸ் தான்.
எனக்கு புரியல, என்ன பிசினஸ்டா?
அதாங்க, அந்த குழந்தைக்கு அனுப்ப சொல்லி உங்க ஃப்ரெண்டு உங்களையே அனுப்ப சொன்னாங்கல்ல, அது வேற யாருக்கும் இல்லைங்க, எனக்கு தாங்க. இங்க பாருங்க, ஆயிரம் ரூபாய் வந்திருக்கு.
என் ஃப்ரெண்டு கரண்ட் பணம் கட்ட கடைசி நாள்னு ஆயிரம் ரூபாய் கடன் வாங்கி வச்சிருந்தா. அந்த சூழ்நிலையிலையும் அந்த குழந்தையை காப்பாத்தணுங்கிற நல்ல எண்ணத்துல அந்த பணத்தை அனுப்பி வச்சா. வீட்டுல கரண்டை கட் பண்ணிட்டாங்கிற சோகத்தை விட ஒரு குழந்தைக்கு அந்த ஆயிரம் ரூபாய் அனுப்பிட்டோம் அப்படிங்கிற மகிழ்ச்சி தாண்டி அவ முகத்துல அதிகமா இருந்துச்சு. நாட்டுல உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்களே கொஞ்சம் பேரு தான். அந்த கொஞ்சம் பேரையும் உதவி செய்ய விடாம இந்த மாதிரி ஃப்ராடு பண்ணி ஏமாத்துறீங்களேடி.
நீங்க தானே சொன்னீங்க நம்ம எப்படியாவது சம்பாதிக்கணும்னு சொல்லி, அதனாலதான் நான் அதை ட்ரை பண்ணேன்.
இந்த மாதிரி ஒரு முயற்சி பண்ணதுக்கு நீ உன் சால் எடுத்து தூக்குல தொங்கி இருந்தீன்னா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். இதுல இவ திறமையா கிழிச்சாலாமா, இவ ஃப்ரெண்டு திறமையா கிழிக்கலையாமா, இல்ல பெருமை வேற பீத்திக்கிறீங்க. உம் முதல்ல அந்த ஃப்ரெண்ட்ஸ் ஒண்ணுக்கு மத்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கட் பண்ணு, அப்பதான் உனக்கு நல்ல புத்தி வரும். மொத்தம் எவ்வளவு பணம் சேர்த்திருக்கே?
ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி நாற்பத்தி ஏழு ரூபா.
சரி, அந்த காசை அப்படியே வச்சிரு. உண்மையாவது ஏதாவது குழந்தைக்கு ஆபரேஷன் பண்ற மாதிரி இருந்தா நம்ம அதை கொடுத்துருவோம். புரியுதா? அனைவருக்கும் வணக்கம்.
இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தாங்க.
எதுக்குன்னு கேட்டீங்களா, இன்னைக்கு சோசியல் மீடியாவில பாத்தீங்கன்னா ஒரு குழந்தைக்கு நல்லா இல்ல, ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு அந்த குழந்தையோட போட்டோவோட ஒரு போன் நம்பர் கொடுத்திருப்பாங்க. இதுல பாத்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் போலியான ஒண்ணு, பத்து சதவீதம் தான் உண்மையான ஒண்ணு. இந்த வீடியோ எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, போலியானதை பார்த்துட்டு சப்போஸ் நாளைக்கு உண்மையால யாராவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்லவங்க உதவ முடியாம போயிருமே அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான். உதவணுங்கிற குணம் எல்லாருக்கும் கண்டிப்பா இருக்கு, எல்லாருக்கும் இருக்கணும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா, நாம செய்யக்கூடிய உதவி அந்த குழந்தைகிட்ட போய் சேருதா அப்படிங்கறத மட்டும் நாம கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். மக்களுடைய உதவுற குணத்தை வச்சு சம்பாதிக்கிற ஒரு கூட்டம் இருக்கு. என்னுடைய நண்பர் அதுல ரெண்டு தடவை ஏமாந்துருக்காரு. என் நண்பர் மாதிரி நீங்க யாரும் ஏமாந்துட கூடாது அப்படிங்கறதுக்காக தான் இந்த வீடியோ நாங்க மேக் பண்ணோம். இந்த மாதிரி ஒரு போலியான ஆசாமியினால உண்மையான குழந்தைக்கு உதவுறது நின்றக்கூடாது அப்படிங்கிறதா எங்களுடைய நோக்கம். அதனால அந்த குழந்தைக்கு தான் இந்த பணம் போய் சேருதா அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு பணம் கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த ஹாஸ்பிட்டல கேட்டு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நீங்க அமௌண்ட் அனுப்புங்க. நீங்க அதுல கொடுத்துருக்கிற போன் நம்பர்ல கால் பண்ணி சொன்னா கூட அது கூட இந்த நாடகத்துல வர்ற மாதிரி ஃப்ராடு தாங்க. நன்றி.